அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். நாம் தமிழர் கட்சி வெளியிட்டுள்ள வேட்பாளர்கள் பட்டியல். 2024ஆம் ஆண்டு இந்தியாவிற்கான பொது தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் ஒவ்வொரு மாநிலங்களிலும் உள்ள கட்சிகள் தங்களுக்கான வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டு வருகிறது. தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தலை
4 கட்சிகளின் தலைமையிலான அணிகள் சந்திக்க உள்ளன.
குறிப்பாக
திமுக கூட்டணி உறுதியாகிவிட்டது. இந்த கூட்டணியில் திமுக, காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, விடுதலை சிறுத்தைகள், கமலஹாசனின் மக்கள் நீதி மய்யம், கொங்கு மக்கள் தேசிய கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி போன்றவை அங்கம் வகிக்கின்றன.
அதிமுக மற்றும் பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணி இன்னும் முடிவாகாத நிலையிலேயே உள்ளது. இதேபோன்று நாம் தமிழர் கட்சி அனைத்து தேர்தல்களையும் தனித்தே சந்தித்து வருகிறது. இந்த முறையும் பாராளுமன்ற தேர்தலை நாம் தமிழர் கட்சி தனித்தே சந்திக்கிறது. எனவே முதல் கட்டமாக 10 வேட்பாளரையும், இரண்டாவது கட்டமாக 6 வேட்பாளர்களையும், மூன்றாவது கட்டமாக 4 வேட்பாளர்கள் என மொத்தமாக 20 தொகுதிகளுக்கான 20 வேட்பாளர்களை நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான் அவர்கள் வெளியிட்டுள்ளார். இதில் 10 ஆண் வேட்பாளர்களும் 10 பெண் வேட்பாளர்களும் அடங்குவார்கள். நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் சமத்துவம், சகோதரத்துவம் போன்றவற்றை பேணும் கட்சியாக விளங்குவதாக அவர்கள் கூறுகிறார்கள். எனவேதான் பெண்களுக்கு சம உரிமை என்ற அடிப்படையில் 10 பெண் வேட்பாளர்களையும் 10 ஆண் வேட்பாளர்களையும் அறிவித்துள்ளார்கள். இதேபோன்று இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பட்டியலின மக்கள்
என அனைவருக்கும் அவர்களின் விகிதாச்சார அடிப்படையில் தொகுதிகளானது ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சி 2010ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி தொடங்கப்பட்டது. தினதந்தி நிறுவனரான சி.பா.ஆதித்தனார் நடத்தி வந்த நாம் தமிழர் இயக்கத்தின் தொடர்ச்சியே நாம் தமிழர் கட்சி. அது முதல் நாம் தமிழர் கட்சியானது 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் என அனைத்து தேர்தல்களிலும் தனித்தே போட்டியிட்டு வருகிறது.
2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு 6.85% வாக்குகள் கிடைத்துள்ளது. இதன் மூலம் நாம் தமிழர் கட்சியானது தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக வளர்ந்துள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள். நாம் தமிழர் கட்சியில் 3 கட்டங்களாக 20 வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். அதில் 10 ஆண் வேட்பாளர்கள் மற்றும் 10 பெண் வேட்பாளர்கள். அவர்களினுடைய விவரங்கள் பின்வருமாறு.
இதனுடைய அடிப்படையில் தென் சென்னை தொகுதியினுடைய
வேட்பாளராக பேராசிரியர் தமிழ்ச்செல்வி அறிவிக்கப்பட்டுள்ளார்.
தமிழ்ச்செல்வி தமிழ் பேராசிரியர் ஆவார். மத்திய சென்னை தொகுதி தமிழ் முழக்கம் சாகுல் அமீதின் மகளான தமிழ் முழக்கம் பாத்திமா பர்கானா அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். இவர் இளைஞர் பாசறையினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக நாம் தமிழர் கட்சியில் செயல்பட்டு வருகிறார். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி மா கி சீதா லட்சுமி. இவர் மாநில மகளிர் பாசறையினுடைய ஒருங்கிணைப்பாளராக உள்ளார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி திரு மரியம் ஜெனிஃபர். இவர் வெளிநாடு வாழ் தமிழர், தற்பொழுது தமிழகத்தில் வசித்து வருகிறார். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி திரு சத்யா கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டார். அதேபோன்று 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலும் வேட்பாளராக நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட்டுள்ளார். கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி திரு கலாமணி. இவர் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கவுண்டம்பாளையம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவியவர். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி டாக்டர் சுரேஷ்குமார். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி திரு ஜெயக்குமார். காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி திரு சாலபோகம் சால்டீன். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி பிரகலதா ராம், மகளிர் பாசறையினுடைய தலைவர். அதேபோன்று விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு மற்றொரு வேட்பாளரும் அறிவிக்கப்பட்டுள்ளார், திரு பேச்சிமுத்து. தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி பேராசிரியர் இமாயினூர் கபீர். இவர் நாம் தமிழர் கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்களில் ஒருவராக இருந்து வருகிறார். திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி ப. நிரஞ்சனா. கரூர் நாடாளுமன்ற தொகுதி டாக்டர் ரே. கருப்பையா. வேலூர் நாடாளுமன்ற தொகுதி திரு சே. முருகன், வழக்குரைஞர் முனைவர். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி அப்சியா நஸ்ரியா. நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதி கோவை கார்த்திகா. இவர் நாம் தமிழர் கட்சியினுடைய முதன்மை பேச்சாளராக விளங்குகிறார்.
திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி டாக்டர் இரா ரமேஷ் பாபு, திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதி மு. ஜெகதீஷ் சந்தர், ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி மருத்துவர் களஞ்சியம் சிவக்குமார் போன்ற வேட்பாளர்கள் முதல் கட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக தனித்தே தேர்தலை சந்தித்து வருகின்றது. நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது 3வது இடத்தை பெற்றது. பல இடங்களில் 8-10% வாக்குகளை பெற்றிருந்தது. நாம் தமிழர் கட்சி அதிமுக மற்றும் திமுகவிற்கு மாற்றாக உருவாக்கப்பட்ட கட்சியாக கூறப்பட்டு வருகிறது.
நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தேர்தலின் பொழுதும் தனித்து போட்டியிடுகிறது. அதே சமயத்தில் ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்பாகவும் அனைத்து கட்சிகளுக்கு முன்பாகவே தங்களது வேட்பாளர் பட்டியலையும் அறிவித்து விடுகிறது. இதேபோன்று தேர்தல் பரப்புரைகள், தேர்தல் பணிகளை விரைந்து செய்து வருகிறது. எனவேதான் மற்ற கட்சிகள் வேட்பாளர்களை அறிவிப்பதற்கு முன்பாகவே நாம் தமிழர் கட்சி தங்களது வேட்பாளர்களை அறிவித்து விட்டது. இதேபோன்று திருநெல்வேலி போன்ற பகுதிகளில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் பரப்புரையிலும் ஈடுபட்டு வருகிறார்கள். இது அந்த கட்சியினுடைய தேர்தல் பணிகளை விரைவுபடுத்துவதோடு மட்டும் அல்லாமல் அந்த கட்சியினுடைய கொள்கைகள், அவர்களினுடைய செயல் திட்டங்களை மக்கள் முன்னிலையில் எடுத்து கூற ஒரு வசதியாகவும் உள்ளது. நாம் தமிழர் கட்சி தேர்தலில் வெல்ல முடியாவிட்டாலும் கூட தமிழகத்தில் இருபெரும் கட்சிகளான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சி, திராவிட முன்னேற்றக் கழக கட்சிக்கு அடுத்த இடத்தில் உள்ளது.
நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் அனைவருமே அதிகம் படித்தவர்களாகவே உள்ளார்கள். உதாரணத்திற்கு மருத்துவர்கள், வழக்குரைஞர்கள், பேச்சாளர்கள், பேராசிரியர்கள், பொறியாளர்கள் என அனைவரும் மெத்த படித்தவர்களாகவே உள்ளார்கள். இது மக்களுக்கான நலத்திட்டங்களையும் மக்கள் நல பணிகளை செய்வதற்கும் உதவும் என்பதில் ஐயமில்லை. நன்றி.